இறைவனுக்கு எடுக்கும் ஆரத்தியில் சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது. அர்ச்சனைப் பொருட்களை இடது கையால் எடுத்துச் செல்லக்கூடாது. திருப்பதி, திருத்தணி, பழனி, திருச்செந்தூர் போன்ற கோவில்களுக்கு சென்றால் அங்கிருந்து நேராக அவரவர் வீட்டிற்கே செல்ல வேண்டும். வேறு எங்கும் செல்லக்கூடாது. ருத்ராட்சம் அணிவோர் இறுதிச் சடங்குகளுக்குச் செல்லும் போது அதை கழற்றி வைத்துத்தான் செல்ல வேண்டும். சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. எலுமிச்சம்பழத்தில் வீட்டில் தீபம் ஏற்றக்கூடாது. கோவிலிலிருந்து வீட்டிற்கு வந்ததும் சிறிது நேரம் கழித்து கை கால்களை கழுவலாம். ஆனால் குளிக்கக்கூடாது. இறந்த முன்னோர்களின் படங்களை சாமி படங்களுடன் வைத்து வணங்கக்கூடாது. அவற்றை தனியாக வீட்டின் வேறு இடத்தில் வைத்து வணங்கலாம். பூஜை அறையில் தெய்வங்களை வடக்கு பார்த்து வைக்கக்கூடாது. புல்லாங்குழல் ஊதும் தனி கிருஷ்ணன் படம், விக்கிரகம், காலண்டர் ஆகியவற்றை வீட்டில் வைக்கக்கூடாது. ஆனால் பசுக்களுடன் இருக்கும் அல்லது ராதையுடன் கூடிய புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணன் படத்தை வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். கர்ப்பிணிப் பெண்களோ அல்லது அவர்களின் கணவரோ சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. கோயிலுக்குள் செல்லும் போது கோயில் வாசலில் பிச்சை கேட்பவர்களுக்கு தானம் செய்து விட்டு போக வேண்டும். அந்த தானம் செய்த தர்ம பலனுடன் தான் இறைவனின் சன்னதியை அடைய வேண்டும். கோயிலில் சென்று இறைவனை தரிசித்துவிட்டு வறியவர்களுக்கு தானம் செய்வது நல்ல பலனை அளிக்காது. சுப காரியங்கள் பற்றி பேசும் போது எள் அல்லது எண்ணெய் பற்றி பேசக்கூடாது. பேசினால் சுபம் தடைபடும்.